போன எலெக்ஷனில் நம்முடைய துரைமுருகன் சார் காட்பாடி பகுதியில் எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கறதுக்காக போகிறாங்க. அது எல்லா மீடியாலையும் எல்லா யூடியூப்லேயுமே வைரலாக வந்திருக்கு. அவர் சொல்கிறார், இந்த தெருக்குள்ளே போகாத, இங்கே எல்லாமே சிறுபான்மை மக்கள், இவங்க நம்மளை விட்டால் வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, இதுக்குள்ளே ஏன் போய் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? இப்போ ஒரு கண்மூடித்தனமாக திமுகவுக்கு இவங்க ஆதரிச்சிருவாங்க அப்படின்னாங்க. ஆனால் அது இந்த முறை இருக்காது சார். அது போன முறையே கொஞ்சம் காமிச்சிட்டாங்க.
2026 சிறுபான்மை மக்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு?
2026 சிறுபான்மை மக்கள் மனநிலை இதே போல் நான் பல காரியங்களை குறித்து நான் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறேன், இன்னும் பேச போகிறேன். இப்படிப்பட்ட நிலைமை இருக்குமானால் எந்த சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவார்? இப்போ இந்த சபையில் கிட்டத்தட்ட 200 பேர் இருக்கிறாங்க சார். 200 பேருடைய 200 400 பேருடைய மனநிலைமை என்னவா இருக்கும்? இந்த 4 பேருடைய குடும்பங்கள் என்ன மனநிலைமையில் இருக்கும்? இந்த மக்கள் தன்னுடைய சுதந்திரமாக வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லி எவ்வளோ வேதனையில் இருப்பாங்க. அப்போ இந்த மக்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் பிரச்சனை வந்துச்சு, பிரச்சனை இல்லைலாம் சொல்ல. இதே 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் பிரச்சனை வந்துச்சு, சபை அடிக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது, பூட்டப்பட்டது, கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் பிரச்சனை என்று போனால் உடனே அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள், துறை அமைச்சர்கள் உடனடியாக தொலைபேசியிலோ அல்லது நேரிலோ வரும்பொழுது பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டது.